உலகத்தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, கூஸ் வாத்து குஞ்சுகள் ஃபார்மில் விற்பனைக்காக இருக்குதுங்க. அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடுகளில் வளர்க்குற வளர்ப்பு பிராணிகளில் இந்த கூஸ் வாத்துமே ஒன்று உண்டுங்க. நாம் வளர்க்குற வளர்ப்பு பிராணிகளில் நிறையா இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்துமே வந்து ஈஸியாக நம்ம வாங்கிடலாம். ஆனால் இந்த கூஸ் வாத்து மட்டுமே வந்து ஒரு சில இடங்களில் மட்டும்தான் கிடைக்குங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான கூஸ் வாத்து குஞ்சுகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப ரேனான இடத்துல தான் கிடைக்கும். அப்படியே கிடைச்சாலும் விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இந்த கூஸ் வாத்துகள் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிற இந்த கூஸ் வாத்து எல்லாமே வந்து விற்பனைக்காக இருக்குது. இது வந்து சேலம் மாவட்டம் கருமந்துறைங்கிற இடத்துல தான் ஒரு மலை கிராமத்தில் இந்த ஃபார்ம் இருக்குதுங்க. இவங்கக்கிட்ட எப்பயுமே வந்து குஞ்சுகள் வந்து கிடைக்கும். ஏன்னா இன்னும் ரெண்டு செட்டு கூஸ் வாத்துகள் வந்து அடை வச்சுருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா இவங்கக்கிட்ட எப்பயுமே குஞ்சுகள் இருக்கும். உங்களில் யாருக்காவது கூஸ் வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். குஞ்சுகள் வந்து ரெண்டரை மாதம் முடிஞ்சு இப்போ மூணாவது மாதத்தை நோக்கி போயிட்டுருக்குதுங்க. குஞ்சுகள் விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஜோடிங்கிற விலையில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறையா எடுக்கிறவங்களுக்கு விலை வந்து நான் நல்லா அனுசரித்து தரேனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இவர் சென்னையில் வேலையில் இருக்கிறதுனால டிரான்ஸ்போர்ட்டும் வந்து பண்ண முடியாதுன்னா இந்த சேலத்தை சுற்றி இருக்கிறவங்க இல்லை நிறைய கூஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கருமந்துறைக்கே வந்து அனைத்து குஞ்சுகளுமே நம்ம எடுத்துக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் வந்து இந்த வெய்ய காலங்களில் வந்து பெரும்பாலும் டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ணுறதை தவிர்ப்பது நல்லதுங்க. அதே சமயம் நம்ம நேரில் போய் நல்ல தரமான கூஸ் குஞ்சுகளை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து எடுக்கிறது தான் நமக்கும் நல்லதுங்க. கூஸ் வாத்து குஞ்சுகள்லாம் வந்து கலர் பார்த்திங்கனாவே தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனுடைய பேரண்ட்டும் கூடயே இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன கலர் வரும் அப்படிங்கிறத வந்து ஃபைனலாகவே இப்பயே நம்ம பார்த்துக்கலாங்க. கலரில் தான் இருக்குது, ஒயிட்டு கிடையாதுங்க. முடிந்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமைல வர்றது ரொம்பவே நல்லதுங்க. இதுபோல் உங்களுடைய செல்ல பிராணிகளும் விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் உங்களுக்கு நான் ஃப்ரீ இலவசமாகவே விளம்பரம் கொடுத்துட்ருக்கேங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்களாவோ இல்லை கால் பண்ணாவோ மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. இதுபோல் செல்ல பிராணிகளுடைய ஆஃபர்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.